ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் சுருக்கெழுத்தில் உள்ள அடிக்கடி கேட்குற வேர்ட்ஸை நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 20 அம்ச திட்டம், அதாவது அப்வர்டு ஆறு சர்க்லஸ் டி, அப்புறம் சர்க்லஸ் இம்முக்கு பதிலாக சர்க்லஸ் போட்டுக்கோங்க. 20 அம்ச திட்டத்தை அப்வர்டு ஆறு சர்க்லஸ்ஸு டி திட்டத்தை அப்படின்னு வந்திருக்கா, அதனால் திட்டத்தை ஐ வச்சுக்கிட்டோம். அடுத்து வந்து சீர்படுத்தப்பட்ட சர்க்லஸ்ஸு அப்வர்டு ஆர் டபுளிங், அடுத்து பட்டை, பட்டைக்கு வந்து சின்னதாக பட்டைன்னு போட்டுக்கோங்க. கிடைக்க கே, கே வந்து ஆன் the லைனில் கேன்னு போட்டுக்கோங்க. கிடைக்கக்கூடியன்னா ஆன் the லைனில் போட்டுட்டு கிடைக்க போட்டுட்டு கூடியக்கு இப்படி போட்டுக்கோங்க, கிடைக்கக்கூடிய. பயன், அது வந்து அபோதி லைனில் பி என் குக்கு. பயனுள்ள வகையில் பி என் குக்கு கே எல், இல்லாட்டி பயன் உள்ள வகையில் அப்படின்னு தனித்தனியாக எழுதிட்டுருக்கணும். இதுனா பயன் உள்ள வகையில் ஞாபகம் வச்சுக்கலாம். அகில இந்திய அ கே என் வச்சுக்கோங்க. மின் தட்டுப்பாடு மின் எம் என் குக்கு, தட்டுப்பாடுக்கு பி. மின்சார கட்டணம், அதாவது துருதி லைனில் எம்மு சர்க்லஸு அப்போடாறு பி சர்க்லஸ் இம்மு, கட்டணத்துக்கு வந்து இம் சர்க்லஸ் போட்டுக்கோங்க. இலவசமாக டவுனோட எல்லு எஸ் சர்க்லஸ் கே இலவசமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பவிஸ்னா விளாக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.